Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு இன்ஸ்டன்ட் தோசை தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் டெய்லியுமே இட்லி மாவு இல்லை தோசை மாவு இருக்காது. அப்போ டக்குன்னு காலையில் இல்லை நைட்டுக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற போது இந்த மாதிரி நீங்கள் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
இங்கே தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுட்டேன். நம்ம கடகடன்னு எடுத்து நம்ம செஞ்சிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இது பச்சரிசி மாவு ஒன்றரை கப் எடுக்கணும். இது கூட மிளகு, சீரகம், ஒரு கேரட், சின்ன கேரட் துருவி வச்சுருக்கிறேன், மல்லி இலை, தயிர், இங்கே பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், முந்திரி பருப்பு, இஞ்சி துருவல், ஒரு சின்ன இஞ்சி துருவி வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இங்கே ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்துடலாம். அரிசி மாவு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசி மாவு, இதில் ரவை ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் தான் ரவை சேர்க்கணும். இப்போ இது கூட தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் லம்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த தயிரை சேர்த்துக்கிறேன். இன்ஸ்டன்ட் தோசை செய்யும்போது கண்டிப்பாக தயிர் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை லைட்டாக புளிப்போடு இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை இந்த மாதிரி பிசைஞ்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கேரட், பச்சை மிளகாய், பத்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி இஞ்சி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பொடியாக கட் பண்ண மல்லி இலை, இங்கே கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம், இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. நம்ம ரவா தோசைலாம் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அது எப்படி தண்ணியாக இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடுறேன். அப்படியே இருக்கட்டும். ஏன்னா ரவெல்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, ஊறணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ தண்ணி நிறையவே சேர்த்துருக்குறேன், இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ அதை மூடி வச்சுக்கிறேன்.
Ten minutes later.
இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம்.
தேவா, எப்படி இருந்தது ஃபோட்டோ? ஆ, சூப்பரா சூப்பரா. சரி, தேவாவுக்கு ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணி கொடுத்தேன். நான் உங்களுக்கு இதில் வந்து நான் சைடில் உங்களுக்கு கொடுக்குற அந்த ஃபோட்டோ பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த இது இன்ஸ்டாவில் பார்த்தேன். எனக்கு பார்த்தோன்னே அப்படி எனக்கு தேவா ஞாபகம் வந்துச்சு. உடனே அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு தேவாவும் நானும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து எடிட் பண்ணி போட்டேன். சூப்பராக இருக்குது. இல்லை வேர்டிங்ஸ்லாம் நல்லா இருக்குது. இப்போ நம்ம தோசை சுட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி இந்த மாதிரி தெளிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சிடுங்க. நல்லா சட்டி காஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு வந்து உள்ளே தங்கியிருக்கும். இந்த அளவுக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் பரவாயில்ல, அதெல்லாம் ஃபில் பண்ண வேண்டாம். இப்படி இருக்கட்டும். இப்படி இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அந்த இஞ்சி வாசனை சூப்பராக இருக்குது. மேலே அப்படியே நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய், உங்கள் விருப்பம்தான். நெய் ஊற்றிட்டு நல்லா கம கமன்னு இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஓட்டை இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுக்கிறேன், வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் முருகி வரணும். அப்படி இருக்கட்டும். கல்லை வந்து கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ தோசையை எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அரிசி மாவு தோசை ரெடி. இன்ஸ்டண்ட்டாக ஒரு அரிசி மாவு தோசை ரெடி. பிளேட்டில் வச்சுக்கிறேன். சுட சுட சாம்பார். இந்த சாம்பாருக்கு இந்த தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கூடவே கார சட்னி. இங்கே நம்ம தோசை அதுவும் ரெடி. இப்போ நமக்கு மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் ரைஸ் தோசை ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள், பாருங்களேன், அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் சாம்பாரும் தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடோம்னா ரவா தோசை அதே மாதிரி அதே வாசத்தோடு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. இது வந்து சும்மாவே சாப்பிடலாம் நம்மளுக்கு இந்த மொறு மொறுன்னு இருக்கிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இன்றைக்கி.